ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை, ஒரு வீக்கெண்டில் ஒரு mimicry பண்ணி மக்களை ஒரு மகிழ்விச்சேன் என்ன அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக ஆசை. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு அப்புறம் mimicry பண்ணுற வாய்ஸ்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் சில வாய்ஸ் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி mimicry பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அன்றைக்கி நிறைய பாட்டு போ பாடினேன். ஷேக் முகமது ஐயா பாட்டு பாடாமல் விட்டுட்டேன். அந்த பாட்டை பாடிட்டு அடுத்த mimicry நீ விருந்து தான். ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா. அவ்வளோதான் தெரியுது ரிலீக்ஸ். ஆ இப்போ மிமிக்ரிக்கு போவோம். இப்போ தூளியிலே ஆட வந்த வானத்து மின்விழிக்கு இந்த பாட்டை நம்ம அருமை சுவாமிகள் கிருபானந்த வாரியார் பாடினா எப்படி இருக்கும்? தூளியிலே ஆட வந்த வானத்து மின்விளக்கு, தூளி என்றால் தொட்டில், தாயடிச்சு வலிச்சதில்லை, மம்மி மகனை அடிப்பது கம்மி, நல்ல தொடப்ப கட்டியால் அடிச்சிருந்தா உருட்டிருப்பான். எம்பெருமான் என்ன சொல்கிறார்? தூளியிலே போடாது, தரையில போடு, அப்பதான் அசிங்கம் வந்தால் எடுத்து போட ஈஸியாக இருக்குங்கிற. இது எனக்கு வந்து மிமிக்ரியில் குருங்கிறவர் மயில்சாமி, அண்ணன் மயில்சாமி. அதுக்கு அடுத்து நான் நிறைய mimicry கற்றுக்கிட்டது வந்து சின்னி ஜெயந்தண்ணன்ட்ட தான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் தாமும் அப்படியே பயணிச்சுட்டே இருப்போம். அவங்கள கேட்டு தான், அவங்கள்ட்ட நேரடியெல்லாம் பழகில்லை. இது அவங்க பண்ண mimicry தான் நான் பண்ணுவேன். எனக்கு புதுசாலாம் உருவாக்கல, அவங்க பண்ணுற mimicry தான் பண்ணுறேன். இது வந்து இது நான் இப்போ பேசுகிறதுலாம் ஒரு துபாயில் சின்னி ஜெயந்தன் ஒரு ப்ரோக்ராமில் பேசின mimicry.
இப்போ பார்க்கலாம். இந்த பாட்டை நாகூர் இஎம் ஹனீபா பாடியிருந்தா எப்படி இருக்குன்னு பாப்போமா. தூளியிலே ஆட வந்ததே அல்லா, தூளியிலே ஆட வந்ததே, தாயடிச்சு வலிச்சதில்லையா, தாயடிச்சு வலிச்சதில்லையா. இது நாகூர் இஎம் ஹனீபா. சரி, இப்போ வந்து இப்போ வந்து ஒரு செய்தி வாசிக்கிறதே ஒரு ரெண்டு மாதிரி வாசிச்சு காட்டுறான். ஒரு உதாரணத்துக்கு ஸ்லாங்கு தான். இப்போ முதல் திருச்சிராப்பள்ளி வானொலியில் இருக்கும், அதில் வாசித்தா எப்படி, இலங்கை வானொலியில் வாசிச்சா எப்படின்னு பார்ப்போம். திருச்சிராப்பள்ளி ஆல் இந்திய ரேடியோ செய்திகள் வாசிப்பது கரோஜ் காராயணசாமி. இது திருச்சிராப்பள்ளி வாணி. அவர் உண்மையான பேரை சொல்லக்கூடாது, அதுக்காக தான் பண்ணேன். இதே இப்படி இலங்கை சர்வதேச வானொலி நிலையத்தில் ஒளி ஒளிபரத்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இலங்கை சர்வதேச வானொலி நிலையம் வர்த்தக ஒலிபரப்பு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இலங்கை சர்வதேச வானொலி நிலையத்தின் வர்த்தக ஒலிபரப்பு செய்திகள் உடனுக்குடன் திரும்ப. இது வந்து இலங்கை ஸ்டைலு. சரி, ரெண்டு பார்த்தாச்சு. அது பிபிசி ஸ்டைலு வாசிக்கிறதுலையும் அது கொஞ்சம் லேட்டாக பார்த்துக்குமே. B B C welcome to the British Broadcasting Corporation. அது கொஞ்சம் ஈஸி தான், ஸ்லாங் மாறிச்சுன்னா ஈஸி தான். இப்போ பார்த்தாச்சு ரெண்டு. இப்போ வந்து கிருபானந்த வாரியார், நாகூர் ஈஎம் ஹனீபா ரெண்டு ஸ்லாங்கில் நியூஸ் வாசிக்கிறது பார்த்துருக்கோம். இப்போ ஒரு mimicry லைட்டாக பண்ணி காட்டுறேன், பண்ண போகிறேன். அது அதுக்கு முன்னாடி ஒரு இது வசந்த மாளிகை படத்தில் இதுதான் mimicry. வசந்த மாளிகை படத்தில் ஒரு வசனம் சிவாஜி கணேசன் ஐயா பேசின வசனம். அது எனக்கு சிவாஜி கணேசன் ஐயா வாசம் வராது. அந்த வசனத்தை பல மாதிரி பேசினா எப்படி இருக்கும்னு பார்ப்போம். வசந்த மண்டபமா, ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கின்ற சக்தியை தந்திருந்தால் ஆகாயத்தில் உள்ள அத்தனை அத்தனை நட்சத்திரங்களையும் தோரணம் கொட்டி தொங்க விட்டிருப்பேன். ஆனால் அந்த சக்தியை தரவில்லையே, தரவில்லையே, தரவில்லையே. இது வந்து சிவாஜி கணேசன் ஐயா பேசின வசனம். இந்த நம்ம எம்ஆ நம்பியார், எம்என் நம்பியார் பேசினா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. வசந்த மண்டபமா, இதுதான் வசந்த மண்டபமா, ஆண்டவன் மட்டும் எனக்கு மேலே போகிற சக்தியை கொடுத்துருந்தாக்கா நேராக மேலே போய் அங்கே உள்ள நட்சத்திரத்தை கொண்டாந்துருப்பேன். ஏய் மாயாண்டி, அதை கொண்டாடா. இது எம்என் நம்பியார். இப்போ பாருங்க, தேங்காய் சீனிவாசன்.
இச்சடுக்கு சிட்டா சிட்டு வசந்த பட்ட பாபா, வசந்த பட்ட பாபா, ஆட்டோ விட்டு இருக்கு மேலேயே ஒரு சுத்தி கொடுத்துட்டாக்கா சிட்டுக்கா சிட்டுக்காட்டு மேலே போய் ஆ சட்டுக்கு சிக்கா சட்டுக்கு சிக்காட்டு அங்கே உள்ள நட்சத்திரத்தை கொண்டு வந்துருப்பேன். இந்த டாட்டி பாய் சத்திய தள்ளி அப்படியே கிள்ளிடுவேன். இது வந்து தேங்காய் சீனிவாசன் ஸ்டைலு. ரெண்டு ஸ்டைல் பேசியாச்சு. ஆ இதே வசனத்தை வந்து ரகுவரன் ட்ரை பண்ணுமா? ரகுவரன் பேசினா எப்படி இருக்கும்? வில்லன் நடிகர்லேயே வாழ்ந்த ஒரு வில்லன் நடிகர் மாதிரி அவர் பேசினா எப்படி இருக்கும்? வான் வசந்தப்பட்டோம் ஆண்டவன் மட்டும் அந்த மேலே போகிற சக்தி கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோ, நேராக மேலே போய் அங்கே உள்ள நட்சத்திரத்தை தொண்டை கட்டியிருக்கு, அந்த மூளை கொண்டாந்துருப்பான். ஆயிரம் ஆயிரம் எனக்கு தெரியும், அவன் கொடுப்பான் அவன் கொடுப்பான். இதே வாய்ஸு தொண்டை கட்டிருக்கிறதுனால கொஞ்சம் டம்மாவது நல்லா பேசுவேன் ரகுவரன். கமல் மாதிரிலாம் பேசவே எனக்கு வராது. கமல் ஐயா மாதிரிலாம் ஒரு ட்ரை பண்ணுறான், திட்டாதீங்க கமல்ஹாசன் சாரை. ஒரு ரிஸ்கான ட்ரை தான் பண்ணுறேன், திட்டாதீங்க கமல்ஹாசன் சார் குழப்பறேன். ஆனால் மட்டும் மேலே போகிற சத்தையை கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோ, மேலே மேலே போய் எங்கள் உள்ள மூளை கொண்டாந்துருப்பேன், அந்த நட்சத்திரத்தை கொண்டாந்துருப்பேன். இது கமல் ஸ்லாங்கு, ஸ்லாங்கு தான். இது ரஜினிகாந்த் ஐயா வந்து அவர் வாய்ஸும் எனக்கு இடையில புகையிலை தம் அடிக்கிற பழக்கத்தில் தான் குரலை இழந்தேன். அதனால் ஸ்லாங் வருது, குரல் வர மாட்டாங்க. இப்போ ரஜினிகாந்த் ஐயா ஸ்லாங்கில் பேசுகிறேன். இதே வசனத்தை ரஜினிகாந்த் சார் பேசுகிறேன். வசந்தம் மிஸ் ஏ ஆட்டோ போட்டு எனக்கு மேலே போகிற சத்தியை கொடுத்துட்டாக்கா மேலே போய் டா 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 டாட்டா உள்ள நட்சத்திரத்தை கொண்டாரு தள்ளை. இது ரஜினிகாந்த் ஸ்டைலில் வேற ஒரு வசனம் பேசுகிறேன், அடுத்ததை பார்த்துக்குவோம். ஸ்டைலு தான், ஸ்லாங் கிடையாது. ஆஹா, ஸ்டைலு தான், ஸ்லாங்கு தான். இப்போ பார்த்துட்டோம். இதில் நாலு வயசு பார்த்துட்டோம், வேறு யார் வயசு பார்க்கல. ம் சரி, இதான் ரஜினிகாந்த் ஐயா உங்களுக்கு நல்லா எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதனால் ரஜினிகாந்த் ஐயா வாய்ஸில் இன்னொன்று பசங்க ட்ரை பண்ணி பார்க்குறேன். ரொம்ப ட்ரை தான். அப்போ கண்மணி அன்போடு காதலன் இந்த பாட்டை ரஜினிகாந்த் ஐயா பாடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ லெட்ரு எழுதி லெட்ரு. ஏ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் லெட்ரு கடுதும் கடுதாசி ஏதோ ஒன்று வச்சுக்க போய் எங்க படி. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ஹ ஹ ஹ ஹ. பாட்டாவை பிடிச்சிட்டியா? பொன்மணி போட்டுக்க. ஏய் பொன்மணி உன் வீட்டில் சோக்கியமா, நான் இங்கு ஜூஜுபி. ஹா ஹா ஹா. நான் ரஜினிகாந்த் ஃபாஸ்ட்டாக பேசுவார், ஃபாஸ்ட்டாக வரும். ஸ்லாங்கு தாங்க, மன்னிச்சிங்க ரஜினிகாந்த் ரசிகர்கள்லாம். இதை போட்டாச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு டி ராஜேந்தர், ஒரு உதாரணத்துக்கு டி ராஜேந்தர் ஐயா வாய்ஸை பேசி காட்டிடுவோம். அது ஈஸி தாங்க. டி ராஜேந்தர் ஐயா வாய்ஸு அவர் சகலகலா வல்லவன் அவர் தான், எல்லாமே அவர் தான். இப்போ ஒரு தங்கச்சி வந்து வழுக்கி விழுந்துச்சு ஒரு குழியில். அப்போ டி ராஜேந்தர் கத்துது அம்மா அண்ணன்ட்டு. அப்போ டி என்ன நடந்துச்சு வழியில், ஏன் விழுந்த குழியில், ஏ டண்டனக்கா ஏ டனுக்குனக்கா. இது டி ராஜேந்திர ஐயா வயசு. அடுத்தது இப்போ பாட்டெல்லாம் நிறைய ஸ்லாங் பாடி காட்டினேன். இருந்தாலும் பாட்டிலே ஒரு நிறைய ஸ்டைல் பாடி அதில் ஒரு வித்தியாசத்தை கொடுத்து பார்ப்போம். துஜே தேகா தோ ஹே சானா சனம் பியார் ஹோதா ஹே தீவானா சனம். இது ஒரு ஸ்லாங்கு. சிலோன்னு சிங்கள பெண்ணே சின்னுங்காதே, சிலோன்னு ரெடே கண்டா ஒதுங்காதே, உன் மம்மி எனக்கு எதிரித்தான், டேடி எனக்கு எதிரித்தான், உன் தங்க எனக்கு சித்துத்தான், உன் லைஃப்பில் நான் ஃபிட்டுத்தான், வளரும் பயனிவன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் பயனிவன் அப்படியே சாப்பிடுவேன். இது உதித் நாராயணன் வாய்ஸு. வாய்ஸு உதித் நாராயணன் வாய்ஸ் பாடிட்டோம். எஸ் எஸ் பா வாய்ஸு பாடியாச்சு. என்ன வாய்ஸில் பாடுறேன்? நிறைய வாய்ஸ் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேர் பாடுறேன். நிறைய வாய்ஸில் நிறைய பேர் மாதிரி பாடியிருக்கேன். இப்போ ஒரு வாய்ஸு ட்ரை பண்ணுவோம். எஸ்பிபி வாய்ஸு எனக்கு மேட்ச் ஆகுது. என் வாய்ஸு ஹார்டான வாய்ஸு, அவங்க வாய்ஸு சாஃப்டான வாய்ஸு. இருந்தாலும் ஒரு பாட்டில் அவங்க வசனம்லாம் பேசியிருப்பாங்க. அந்த எஸ்பிபி ஸ்லாங்கு வாய்ஸ்லாம் மாறி போயிடுச்சு. ஸ்லாங்கில் பாடுறேன். ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இது பாட்டு மீன் ஸ்டூபிட். எவன் சொன்னான்? பாசமாக ஸ்டூபிட் எவன் சொன்னான்? நான் குடிப்பேன், குடிச்சிக்கிட்டே இருப்பேன், கேட்கறதுக்கு பொண்டாட்டியாக இருக்கா? ஸ்டூபிட் எவன் சொன்னான்? பாசமாவது பந்தமாவது, ஆல் நான்சென்ஸ் ஐ சே. இது அவர் ஸ்லாங்கில் பேசினேன். நிறையா மேட்ச் ஆக மாட்டேன் எனக்கு மனசுக்கு. விஜய் சார் சா வாய்ஸில் ஒரு பாட்டு ஏற்கனவே பாடிட்டேன், இருந்தாலும் அதை திருப்பி பாடி காட்டணும். விஜய் சார் வாய்ஸ்லேயே பாடினா ஒரு ஆசையாக இருக்குது. என்னோட லைலா வராலே மெயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல, நெஞ்சில கோலா ஊத்துது கோலா, தாகமே தனியல தனியல. ஆ வாய்ஸை பார்த்துட்டு ஜேசுதாஸ் ஐயா வாய்ஸு அருமையான பாட்டு. ஏழிசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீ, வாழும் காலம் யாவும் உனக்காக நான் தான், காவிய வீணையில் ஸ்வரங்களை மீட்டுவேன் கானம் ஜீவகானம் பிறக்காதோ இங்கே கீதமே எனக்கொரு ஜீவன் நீ. கையில் ஏந்தும் மதுவில் மயக்கம் உண்டு, கண்ணில் நீந்தும் கனவில் இனிமை உண்டு, நெஞ்சே நெஞ்சே எதையும் மறந்து விடு, போதை ஆற்றில் மனதை மிதக்க விடு, உறவு எதுவும் இல்லை தனிமை கொடுமையில் இனிமை இனிமை இதுதான் நான் தான், பாசங்கள் கொள்ளாதே பந்து. கொஞ்சம் வாய்ஸ் கொலாப்ஸ் ஆகுது. இப்போ இது திருவாரூர் புலிவலம் மண், கலைஞர் வாய்ந்த வாழ்ந்த மண். அதனால் முத்தாய்ப்பா கலைஞர் ஐயோட ஐயாவோட வாய்ஸு ஃபைனலாக பேசணும்னு நினச்சது பேசிட்டு முடிச்சிடுறேன். இன்னொரு நாள் வாய்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கிளியர் சார் சாதாரண பண்ணிவிட்டு அழகாக mimicry பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கலைஞர் ஐயா வாய்ஸ் போ பேசுகிறதுக்கு முன்னாடி நிலா அது வானத்து மேலே பாட்டை கிருபானந்த வாரியார் ஐயா பாடினா எப்படி இருக்கணும்? நிலா அது வானத்து மேலே பலானி பலாநதி ஓடத்து மேலே ஒய்யா ஓய் அது என்ன ஓய், ஓடுற மயிலில் ஒரு மயில் கிழமை அச்சிம் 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 அச்சிம்னா வேல் வேல் வேல்னு அர்த்தம். இப்போ இருமை இப்போ தொண்டை கட்டிக்கிச்சு. ம் கலைஞர் ஐயா வாய்ஸு, இந்த மண்ணின் மைந்தன் கலைஞர் ஐயா வாய்ஸோடு பேசிட்டு முடிச்சுக்கிறேன். தவறு இருந்தால் மன்னிச்சிங்க. கலை இது அண்ணா மயில்சாமி என்னோட காப்பி தான், அவங்க பண்ணது தான். அவங்க தான் கான்செப்ட். அவங்க இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ. அவங்க தான் கான்செப்ட் எழுதுனாங்க. அவங்க அருமையாக கேசட்லாம், ஆடியோ கேசட்லாம் வெளியிடுவாங்க. முப்பத்தி ரெண்டு முட்டைகள் அட்டகாசங்கள் அட்டகாசங்கள் இதேமாதிரி கேசட்லாம் வெளியிட்டிருப்பாங்க. ஆ அருமையாக காமெடின்னா அவங்க பண்ண முடியாது. மயில்சா மயில்சாமின்னா போல்டு வாய்ஸ் எல்லாமே பேசுவாங்க. லைவில் கேட்குறப்ப அந்தந்த வாய்ஸ் கமல் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன பேசுவாருன்னு அதை மாடுலேஷன் பண்ணி பேசுவாப்புல. அவர் லெஜண்ட் அந்த mimicry ஆர்டிஸ்டில். தாமு அண்ணன்ட்ட என்ன கற்றுக்கிட்டேன்னு கேட்குறீங்களா, அதுவும் பார்க்க பண்ணுறேன். இப்போ ஆ பாரதி, என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்துக்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன். அதெல்லாம் தாமு அண்ணன் தான் பண்ணாங்க. இப்போ கலைஞர் ஐயா வயசோட முடிச்சிடலாம். கலைஞர் ஐயா வந்து டாக்டர் கலைஞர் ஐயா வந்து இதுக்கு போகிறாங்க, மண்ணெண்ணெய் வாங்குறதுக்காக ரேஷன் கடைக்கு போகிறாங்க. அங்கே ஒரு சில சம்பவங்கள் நடந்தது, அதை அவங்களாவே விரி விவரிக்கிறாங்க.
மண்ணெண்ணெய் வாங்க ரேஷன் கடை தன்னை சென்றேன். அங்கு தன்னை போல் வளர்ந்திருந்த ஒருவன் கேட்டான், ஐயா என்ன எண்ணெய் வேண்டும்? அதற்கு நான் சொன்னேன், மண்ணெண்ணெய் கொண்டாய் என்றேன். ஐயா, கல்லெண்ணெய் கடை நிறைய உண்டு, நல்லெண்ணெய் நம்மிடம் உண்டு, பாமாயில் என்ற பகட்டு எண்ணெயும் பதாகை நிறைய உண்டு, மண்ணெண்ணெய் இல்லை என்றான். தம்பி, அதற்கு நான் உன்னிடம் கேட்டது பெட்டகத்தில் இருந்த பொன்னைகள்ல, பெத்தெடுத்த பெண்ணைகள்ல, மண்ணெண்ணெய் கொண்டாகின்றேன். அதற்கு அவன் சொன்னான், ஐயா, என் பெண்ணை கேட்டாலும் தருவேன், ஏன் கண்ணை கேட்டாலும் தருவேன், ஏன் என்னையே கேட்டாலும் தருவேன், மண் அன்னையை யாருக்கும் தரமாட்டேன். மண் அன்னையை தர மறுத்த அந்த கலைஞன் வாழ்க. நன்றி,
வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும்.